வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னாடியே தேம்பி தேம்பி அழுத பெற்றோர்கள். உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இன்றைய
இன்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் udhayanidhi ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அருகே வீரபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்டீஃபன் ராஜ், இவரது மனைவி சௌபாக்கியா.
இவர்களின்
இவர்களின் மகள் டானியா அரிய வகை முகச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டார். இதனால் முகச்சீரமைப்பு அறுவை சிகிச்சைக்கு பண வசதியின்றி டானியாவின் பெற்றோர்கள் தவித்தனர்.
அப்போது
அப்போது தனக்கு உதவிக்கரம் நீட்டுமாறு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சிறுமி டானியா கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறுமிக்கு உடனடியாக உரிய அறுவை சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டார்.
மேலும்
மேலும் சிறுமி டானியாவின் மருத்துவ செலவு முழுவதையும் ஏற்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்தார்.
அதன்படி
அதன்படி பூந்தமல்லி அருகே தண்டலம் தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி சிறுமி டானியாவுக்கு எட்டு மணி நேர தொடர் அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டு முகச்சீரமைப்பு செய்யப்பட்டது.
இதனைத்
தொடர்ந்து அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனைக்கு நேரில் சென்று சிறுமி டானியாவை சந்தித்து நலம் விசாரித்தார்.
பின்னர்
பின்னர் சிறுமி டானியா வீடு திரும்பினார். அப்போது முகச்சீரமைப்பு அறுவை சிகிச்சை செய்த பக்கமுள்ள கண் மூடவும் பேசவும் சாப்பிட வாய் திறக்கவும் சிரமப்பட்டு வந்தார்.
அதற்கு
அதற்கு தீர்வு காண கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி தண்டலம் தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறுமி டானியாவுக்கு மீண்டும் இரண்டாம் கட்ட அறுவை சிகிச்சை நடைபெற்றது.
அதன் பிறகு
பிறகு சில நாட்களில் சிறுமி டானியா வீடு திரும்பினார். அதைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறுமி டானியா அவர்களது வீட்டுக்கு நேரில் சென்று அவரிடம் நலம் விசாரித்தார்.
மேலும்
மேலும் அப்போது சிறுமி டானியா கேட்டுக்கொண்டதன் பேரில் அவர்களின் பெற்றோருக்கு இலவச வீட்டு மனையினை வழங்கி அரசின் மூலம் வீடு கட்டித்தரவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆணையிட்டார்.
அதன்படி
அதன்படி திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றியம் பாக்கம் கிராமத்தில் வீட்டுமனை அரசின் சார்பில் வழங்கப்பட்டு தற்போது அங்கு வீடும் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில்
நிலையில் இன்றைய தினம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் அந்த வீடு திறக்கப்பட்டு சிறுமி டானியாவின் குடும்பத்தினருக்கு சாவி வழங்கப்பட்டது.
அதாவது
அதாவது டானியாவின் குடும்பத்தினரை தலைமைச் செயலகத்திற்கு இன்று நேரில் அழைத்து சாவி வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அப்போது
அப்போது டானியாவின் தாய் தந்தை இருவரும் கண்ணீர் மல்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர்.
அப்போது
அப்போது அவர்களுக்கு கை கொடுத்து எந்த உதவி வேண்டுமானாலும் தயங்காமல் கேளுங்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூறினார்.
அதேபோல்
அதேபோல் அருகிலிருந்த துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் சிறுமி டானியா மற்றும் அவரது குடும்பத்தினரிடம் மிகவும் அக்கறையுடன் நடந்து கொண்டார்.
இந்த ஒரு நிகழ்வு
நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு மிகுந்த நிகழ்ச்சிக்குள்ளாக்கியது.
சிறுமி
சிறுமி டானியாவிற்கு மருத்துவ உதவி செய்ததோடு மட்டுமல்லாது சிறுமி டானியா கேட்டுக்கொண்டதற்கிணங்க உள்ள அவரது பெற்றோருக்கு வீட்டுமனைக்கான பட்டா வழங்கி அங்கு வீடும் கட்டி கொடுத்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
ஏழ்மையில் உள்ள